அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம guess the prophet challenge தான் பார்க்க போகிறோம். நான் சில எமோஜிஸ் காட்டுவேன். அந்த எமோஜிஸ் ஏதாவது ஒரு நபியோட வாழ்க்கை வரலாறு தொடர்புடையதாக இருக்கும். நீங்கள் அந்த நபிகள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இன்றைய கேம். சரி வாங்க கேமுக்குள்ளே போகலாம். உங்களுக்கான முதல் க்ளூ கப்பல், இரண்டாவது க்ளூ வானவில், மூன்றாவது க்ளூ மிருகங்கள், நான்காவது க்ளூ மலை. இந்த நான்கு க்ளூவும் எந்த நபிகளோட தொடர்புடையது அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்க. உங்களில் நிறைய பேர் சரியா சொன்னீங்க. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தொடர்புடையது இந்த நாலு எமோஜிஸும். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது நிறைய மக்கள் அவருக்கு நிறைய நிறைய தொந்தரவுகள் தந்துட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு கட்டத்துல நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமால அவங்களுடைய தொந்தரவுகளை தாங்கவே முடியாத ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா அவருக்கு ஆணையிடறா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்க வந்து ஒரு கப்பலை வந்து செய்யுங்க. அந்த கப்பல்ல ஏழு அடுக்குகள் கட்டி விலங்குகள், பறவைகள், மனிதர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க எல்லாரையுமே ஏற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தான் நாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறுல கப்பல் வச்சிருக்கோம். அந்த மனிதர்கள் எல்லாருமே கப்பலில் ஏறி உக்காந்ததுக்கப்புறம் பெரிய மழை ஒன்று பெஞ்சது. அந்த மழை நிற்கவே கிடையாது. பூமி தண்ணியை உறிஞ்சவே இல்லை. அதனால பெரிய வெள்ளம் ஒன்று வந்தது. இது ரொம்ப நாட்கள் இந்த மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அந்த மழை நின்னது. அந்த மழை நின்னதுக்கு அறிகுறிய ஒரு வானவில் வந்தது. அந்த அதை சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தான் நாம வானவில் எமோஜியை வச்சிருக்கோம். மூன்றாவது மிருகங்கள் எமோஜி எதுக்காக அப்படின்னா, மனிதர்களை மட்டும் அந்த கப்பலில் ஏற்றுக்காம அந்த அந்த இடத்துல இருந்த மிருகங்கள், பறவைகள் இதை எல்லாத்தையுமே அந்த கப்பலில் ஏற்றிக்கிட்டாங்க. அதனால தான் மிருகங்கள் எமோஜியும் வச்சிருக்கோம். நான்காவது மலை. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கப்பல் மழையெல்லாம் ஓஞ்சி தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம் ஒரு மலை மேலே நின்னுச்சா. அந்த மலை ஜூது மலை. இந்த மலையை பற்றி குர்ஆன் வசனங்கள் பதினொன்று புள்ளி நாற்பத்தி நாலுல இடம் பிடிச்சிருக்கு. இந்த ஜூது மலை இப்போ எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த ஜூது மலை துருக்கி நாட்டில் இருக்கிற மவுண்ட் அராரத் அப்படிங்கிறத இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட், அதாவது பழைய பொருட்கள், தொல் பொருட்கள்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க இல்லையா, அவங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கப்பல் வந்து தங்கின மலை துருக்கி நாட்டில் உள்ள மவுண்ட் அராரத். சரி வாங்க இப்போ ரெண்டாவது எமோஜிக்கு போகலாம்.
ரெண்டாவது குயிஸ்க்கான முதல் எமோஜி எரியும் புதர்கள். ரெண்டாவது எமோஜி பாறையிலிருந்து நீர் கசிகிறது. மூன்றாவது எமோஜி கடல் அலை பிளத்தல். நான்காவது எமோஜி கைத்தடி மற்றும் பாம்பு. இந்த எமோஜிஸ் எல்லாமே எந்த நபிகளோட தொடர்புடையது அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்க. உங்களில் நிறைய பேர் இதையும் சரியாவே கண்டுபிடிச்சிட்டீங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாமோட தொடர்புடையதுதான் இந்த நான்கு எமோஜிஸும். எரியும் புதர்கள் பற்றி பார்க்கலாமா? எரியும் புதர் வந்து ஒரு முறை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க ஃபேமிலியோட போய்கிட்டே இருந்தாங்க. அப்போது ஒரு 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 இடத்துல புதர்கள் எரிஞ்சிட்டு இருந்ததை பார்த்தாங்க. அப்போது அவங்களுக்கு ஏதோ ஒன்று தோணுச்சு, நம்ம இந்த புதரை நோக்கி போகணும் அப்படின்னு. அப்போ அவங்க ஃபேமிலியை வெயிட் பண்ண சொல்லிட்டு அந்த எரியிற புதரை நோக்கி போகும்போது வலது பக்கமாக ஒரு அசரீரி கேட்குது. அல்லாவே நேரடியாக மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பேசுகிறாங்க. இதை இதை வந்து சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம எரியிற புதர்களை நம்ம அந்த இடத்துல வச்சுருக்கோம். சரி, இப்போ ரெண்டாவது எமோஜிக்கான அர்த்தம் என்னென்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம்க்கு அல்லாஹ் வந்து ஒரு மிகப்பெரிய வரத்தை ஒன்று கொடுத்துருந்தான். அவங்க கைத்தடி இருந்தது இல்லையா, கையில் ஒரு தடி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த தடி பாம்பாக மாறக்கூடிய ஒரு மோஜிசாவை அல்லாஹு தாலா வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம்க்கு கொடுத்துருந்தான். அந்த கைத்தடியை ஒரு ஒரு சமயம் வந்து தண்ணியே இல்லாத ஒரு இடத்துல ஒரு பாறை மேலே நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அடிக்கிறாங்க. அப்போது அந்த பாறையிலேருந்து பன்னிரெண்டு இடங்கள், டுவெல் இடங்கள்லேருந்து தண்ணி அப்படியே பீறிட்டு வருது. அதை சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தான், அந்த வரலாறை உங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்காக தான் இந்த இடத்துல இந்த எமோஜியை பிளேஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நான்காவது எமோஜி கடல் இரண்டாக பிளத்தல். நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்கள்ட்ட இருந்த கொஞ்சமான படையும் வந்து பெரிய ஃபிரௌனோட பெரிய படையிட்டேருந்து போராடி ஓடி வராங்க, தப்பிச்சு வராங்க. அப்போது வந்து ஒரு ந ஒரு கடல் வந்துருச்சு. அந்த கடலை தாண்டினாதான் தப்பிக்க முடியும் அப்படிங்கிற நிலை வருது. அப்போ நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கைத்தடியால் அந்த கடல் கிட்ட அடிக்கிறாங்க. அப்போ கடல் இரண்டாக பிளந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவங்க கூட இருந்தளவுக்கும் வழி கிடைக்குது. அந்த வழியை அவங்க போய் தப்பிச்சிடுறாங்க. இந்த வரலாற்று நிகழ்வை சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம கடலை வச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி நாலு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ மூன்றாவது எமோஜிக்கு போகலாம். மூன்றாவது குயிஸ்ல உங்களுக்கு வர முதல் எமோஜி குகை. இரண்டாவது எமோஜி சிலந்தி வலை. மூன்றாவது எமோஜி ஆடு. நான்காவது எமோஜி பாம்பு கடிக்கிறது. இந்த எமோஜிஸ் எல்லாமே எந்த நபிகளோட தொடர்புடையது அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்க.
ரொம்பவே சரியா சொன்னீங்க பிள்ளைங்களா. நம்ம நபிகள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாற்றை தழுவி தான் இந்த நான்கு எமோஜிஸும் இங்கே இடம் பிடிச்சிருக்கு. முதலாவது எமோஜி குகை. குகைன்னு வரும்போது நம்ம ஹிரா குகையை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஹிரா குகையில தான் முதன் முதல்ல குர்ஆன் ஷரீஃப் அருளப்பட்டது, நபிகள் நாயகம்க்கு நபுத்துவமும் கிடைக்கப்பட்டது. இல்லை நம்ம இன்னொரு குகையை கூட எடுத்துக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறைஷிகள் கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக தௌர் மலையில இருந்து ஒரு குகையில வந்து அடைக்கலம் புகுறாங்க. அப்போ அவங்க கூட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்காங்க. அந்த குகையை நம்ம சிம்பலைஸ் பண்றதுக்காக தான் இந்த குகை இமேஜை இங்கே வச்சிருக்கோம். ரெண்டாவது எமோஜி ஆடு. அந்த குகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மூன்று நாட்கள் தங்கியிருந்தாங்க. அப்போ அந்த மூன்று நாட்களும் அங்கே இருந்த ஆடுகள் கிட்டேருந்து பால் கறந்து தான் அவங்க தன்னுடைய தங்களுடைய பசியை வந்து போக்கிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது சிலந்தி வலை. எப்படியோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த குகையில இருக்காங்க அப்படிங்கிறது அந்த விஷயம் குறைஷிகளுக்கு தெரிய வருது. அதை வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கிறதுக்காக, அதாவது அந்த குகையில தான் அவங்க இருக்காங்களா அப்படின்னு டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறதுக்காக அவங்க எல்லாரும் வராங்க. அப்போ அல்லாஹ் தாலா சிலந்தி கிட்ட ஆர்டர் பட்டு நீ வந்து வலை பின்னிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிலந்தி என்ன பண்ணுது, அந்த குகையோட வாசல் ஃபுல்லாக வந்து வலையாக பின்னிடுது. அப்போ அவங்க குறைஷி கூட்டத்தார் வராங்க. அவங்க எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. தௌர் மலையில இருக்கிற இந்த குகையிலையும் வந்து தேடுறதுக்காக வராங்க. அப்போ வாசல்ல சிலந்தி வலை கட்டியிருக்கு. அப்போ அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க சிலந்தி வலை அப்படியே இருக்கு, இந்த வழியே மனுஷங்க யாராவது கிராஸ் பண்ணி உள்ள போயிருந்தாங்கன்னா இந்த சிலந்தி வலை வந்து அறுபட்டிருக்கும், அப்போ இந்த வழியா அவங்க யாருமே போகல, அப்போ இந்த குகையை நம்ம தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லி திரும்ப போயிடுறாங்க. அப்போ அல்லாஹாலா அந்த சிலருக்கு ஆணையிட்டு நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அபூபக்கர் சித்திக் அவங்களையும் காப்பாத்துறான். அடுத்து நான்காவது பாம்பு கடிக்கிற இமேஜ் பார்த்தோம் இல்லையா? அபூபக்கர் சித்திக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த குகைக்கு போகும்போது அந்த குகையில வந்து ரொம்பவே குகைன்னா எப்படி இருக்கும், பயமா இருக்கும் இல்லையா? அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட சொல்றாங்க, நீங்க பொறுங்க நான் முதல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியை உள்ள போயிட்டு, ஏன்னா எந்த ஆபத்து வந்தாலும் என்ன முதல்ல தீண்டட்டும், அவ்வளோ அன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல. உள்ள போயிட்டு என்ன பண்றாங்க, தன்னுடைய சட்டையை கிழிச்சு கிழிச்சு அந்தந்த அங்கங்க சின்ன சின்ன ஓட்டையா இருக்கும் இல்லையா, அந்த ஓட்டைகள் எல்லாத்துலேயுமே அந்த சட்டையை வச்சு அடைச்சிடுறாங்க. அடைச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மடியில தலையை வச்சு தூங்குறாங்க. கொஞ்ச நேரம் நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி படுக்கிறாங்க. அப்போ அபூபக்கர் சித்திக் அவங்களும் கொஞ்சம் இளைப்பாறுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு பாம்பு ஒரு ஓட்டை மட்டும் தெரியாமல் ஓப்பனாக விட்டுட்டாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த ஓட்டை வழியாக ஒரு பாம்பு வந்து நபி அபுகர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கொத்திடுது. பாம்பு கொத்துனா எவ்வளோ வலிக்கும், ஆனால் அந்த வலியையும் அவங்க பொறுத்துக்கிட்டு, ஏன்னா நான் நான் அசைஞ்சேன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தூக்கம் கெட்டு போயிடும். அவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப சோர்ந்து போய் இப்போ தூங்குறாங்க. அதனால அசையாமல் அப்படியே உட்கார்ந்துருந்தாங்களாம் அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிற வரைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்திலேருந்து எழுந்திரிச்சதுக்கு அப்புறமா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை வந்து ஒரு பாம்பு தீண்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் அப்போவே நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை உங்கள் தூக்கம் கெட்டுடும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எச்சில பாம்பு தீண்டின இடத்துல வச்சுட்டு அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ் இவருக்கு ஷிஃபா கொடுத்துரு அப்படின்னு துவா கேட்குறாங்க. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நார்மலான மனுஷனா மாறிடுறாங்க. இதுதான் வந்து அந்த கதையோட ஒரு சின்ன தொகுப்பு. இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மூன்றாவது எமோஜியை இந்த எமோஜிஸை வச்சிருந்தோம். நான்காவது குயிஸ்க்கான முதல் எமோஜி கிணறு, இரண்டாவது எமோஜி சகோதரர்கள், மூன்றாவது எமோஜி கனவுகள், நான்காவது எமோஜி அழகு. இந்த நான்கு எமோஜிஸும் எந்த நபிகளோட தொடர்புடையது அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்க. ரொம்பவே நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டீங்க. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையின் வரலாற்றிலேருந்து சில இமேஜஸ் தான் நம்ம இங்கே போட்டிருக்கோம். முதலாவது கிணறு. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அப்பா நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை ரொம்பவே அதிகமாக நேசிச்சுட்டு வந்தாங்க. அது அவங்களுடைய சகோதரர்கள் அண்ணன் தம்பி அண்ணன்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா இவங்க தான் கடைசி தம்பி, அண்ணன்களுக்கு பிடிக்கவே இல்லை. என்ன அப்பா வந்து யூசுப் நபியை மட்டும் ரொம்பவே நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு பெர்மிஷன் கேட்குறாங்க. அப்பா, நாங்கள் இந்த மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கூட்டிகிட்டு ஒரு டெசர்ட்க்கு சும்மா ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வரோம், சும்மா சுற்றி பார்க்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் அவங்க கூட அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அந்த சகோதரர்கள் அவங்க அப்பாவுடைய பாசம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கிணறுல இறக்கி விட்டுடுறாங்க. அவங்க வந்து காணாமல் போயிட்டதா அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு கிணறுல இறக்கி விட்டுட்டு அவங்களுடைய சட்டையை கழட்டிக்கிட்டு அந்த சட்டையில வந்து வேற ஒரு ஓநாயோட ரத்தத்தை வந்து தேய்ச்சிக்கிட்டு ஓநாய் கடிச்சிடுச்சு, ஓநாய் சாப்பிட்டுருச்சு தம்பியை அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லிடுறாங்க. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட போய் சொல்லிடுறாங்க. இந்த சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தான் கிணறும் சகோதரர்களும் நம்ம வச்சிருக்கோம். அடுத்து ட்ரீம், கனவுகள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம்க்கு நிறைய கனவுகள் வந்துட்டு இருந்தது. அந்த கனவுகள் எல்லாமே அடுத்து நடக்க போறதை அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்துகிற கனவுகளாக இருந்தது. இது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கிடைச்சிருந்த மோஜிசா, அதாவது அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்த ஒரு வரம். அடுத்து நான்காவது எமோஜி, நபிகளிலேயே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிகவும் அழகானவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு திருக்குர்ஆன் ஷரீஃப் சொல்லுது. அதை சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தான் அழகை நம்ம நான்காவது எமோஜியாக வச்சுருக்கோம். சரி, இப்போ ஐந்தாவது குயிஸ்க்கு போகலாம். ஐந்தாவது குயிஸில் முதல் எமோஜி கிரீடம், அதாவது ராஜா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இரண்டாவது எமோஜி எறும்பு, தேனீக்கள், இது எல்லாமே சேர்ந்தது. மூன்றாவது எமோஜி பலமான காற்று, ஜின்கள். நான்காவது எமோஜி பெரிய படை. இது இந்த நான்கு எமோஜிஸும் எந்த நபிகளோட தொடர்புடையது அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்க. இது நிறைய பேரால சரியா கண்டுபிடிக்க முடியல, இருந்தாலும் பரவாயில்ல. இந்த நான்கு எமோஜிஸும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தான் தொடர்புடையதா இருக்கு. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எதுக்காக இந்த கிரவுன் எமோஜி அப்படின்னா, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகனார், அவங்க ராஜாவா இருந்தாங்க. ஸோ அந்த கிங்டம் நம்ம சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த கிரவுனை இங்கே வச்சிருக்கோம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்க்கு அல்லாஹ் தஆலா எந்த கிஃப்ட் கொடுத்துருந்தான் தெரியுமா? அவங்களால எறும்பு கிட்ட பேச முடியும், தேனீக்கள்கிட்ட பேச முடியும், எல்லா மிருகங்கள்கிட்டையும் பேச முடியும். அந்த ஒரு கிஃப்ட் தான் அல்லாஹ் தஆலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்க்கு கொடுத்திருந்தான். அடுத்தது மூன்றாவது எமோஜி பலமான காற்று, ஜின்கள்னு பார்த்தோம் இல்லையா? நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு காற்றையும் ஜின்களையும் கண்ட்ரோல் பண்ணுற அந்த சக்தி வந்து இருந்தது. அல்லாஹ் தஆலா அந்த சக்தியையும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்திருந்தான். அதை சிம்பலைஸ் பண்ணுறதுக்காக தான் பலமான காற்று மற்றும் ஜின்களை நம்ம வச்சிருந்தோம். அடுத்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட ஒரு பெரிய படை இருந்தது. அவர் ரொம்ப அறிவாளி, அறிவு சார்ந்து தன்னுடைய கிங்டத்தை அவ்வளோ அழகாக வழி நடத்தி வந்தார். அந்த கிங்டத்தையும் அவருடைய படைபலத்தையும் காட்டுறதுக்காக தான் நான்காவது எமோஜி வச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு ஐந்து நபிகளை பற்றின சின்ன சின்ன வரலாற்று துணுக்குகளை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். நபிகள் ஒவ்வொரு நபியுடைய வரலாறும் கடல் மாதிரி, அது ரொம்ப ஆழமானது. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக தெரிஞ்சுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து நீங்களும் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.